ஜூன் 1 ஞாயிற்றுக்கிழமை வந்து நீயா நானா ஷோ வந்து நடந்தது. அந்த நீயா நானா ஷோல வந்து தமிழகத்துல அரசு உதவி பெறும் பள்ளிகளிலும் அரசு பள்ளிகளிலும் படித்த மாணவ மாணவியர்கள் பங்கு பெற்றிருந்தாங்க. அதுல வந்து கடைசியா சக்தி மசாலா குடும்ப தலைவர் வந்து பங்கு பெற்றிருந்தாரு. அவர் அந்த நிகழ்வுல இருந்த அனைத்து மாணவர்களுக்கும் இலவச மடிக்கணினி கொடுத்திருந்தார், லேப்டாப். அதை வாங்கின அனைத்து மாணவர்கள் முகத்திலும் புன்சிரிப்பை பார்க்க முடிஞ்சது. என்னதான் நம்ம டிவி மூலியமா பார்த்தாலும் அந்த புன்சிரிப்பை நம்மளாலையும் உணர முடிஞ்சது. இந்த மாதிரி மாபெரும் திட்டத்தை, அதாவது அண்ணன் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் ஆட்சியில் இருந்த பொழுதும் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஆரம்பித்த இந்த திட்டத்தை கடைசி வரையும் கொரோனா போன்ற பேரிடி சமயத்திலும் முடிஞ்ச வரையும் எல்லா மாணவர்களுக்கும் சென்று சேர்த்திருந்தாங்க இந்த திட்டத்தை. இன்னைக்கு இந்த திமுக அரசு 2021 ஆட்சிக்கு வரதுக்கு முன்னாடி என்ன சொல்லிட்டு வந்தாங்கன்னா, நாங்க இலவச மடிக்கணினிக்கு பதிலாக லேப்டாப் டேப் தரோம்னு சொல்லிட்டு ஆட்சிக்கு வந்தாங்க. ஆனா இன்னைக்கு வரையும் அந்த டேப்லெட் எத்தனை பேருக்கு எத்தனை மாணவர்கள் போய் சேர்ந்துச்சுன்னு எடுத்து பார்த்தா ஒண்ணுமே இல்லை. காரணம் என்னன்னா, நிதியை இந்த அரசு அலோகேட் பண்ணல. கடைசி சட்டப்பேரவையில மட்டும் 2000 கோடின்னு சொன்னாங்க. அந்த 2000 கோடி எப்படி எல்லா மாணவர்களும் போய் சேரும்னு சொல்லிட்டு அன்னைக்கு தங்கமணி அவர்கள் சட்டப்பேரவையிலே கேட்டிருந்தாரு. அதற்கு இந்த அரசு சரியான பதிலே சொல்லல. இப்ப நீங்களே புரிஞ்சிருப்பீங்க, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு தான் வந்து மக்களுக்கான அரசு, திமுக தன் குடும்பத்துக்கான அரசுன்னு இந்த நிகழ்வு மூலியமாவே நீங்க புரிஞ்சிருப்பீங்க.